ஸோ இப்படி வந்து போயிட்டுருக்க காலங்கள், தடுப்பூசியோடைய வீரியத்தில் நல்லாவே பார்த்துட்ருக்கோம். கண்ணு முன்னாடி தடுப்பூசி போட்டவங்க தொடர்ந்து மாரடைப்புலையும் இதிலே இறந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு செய்தி, அரசு அரசாங்க பெண் ஊழியர் ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்களாம். அதிகாரி, அரசு அதிகாரி, போலீஸ் போலீஸ் அதிகாரி போலீஸ் அதிகாரி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி மலையப்பன் சொல்லிட்டு ஒருத்தர் இறந்துட்டார், கார் ஓட்டிட்டு இருக்கும்போது. அது எல்லா வைரலாக பரவுச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இதோ இதே மாதிரியே இன்னொரு போலீஸ் அதிகாரியும் நேற்று முந்தா நேற்று இறந்துட்டாரு. அது போக டாக்டர்ஸே வந்து எத்தனையோ பேர் வாஷ்ரூமில், அதாவது வாஷ்ரூம் போகும்போது மாரடைப்பில் இறந்துட்டாங்க. எதுக்கு இறந்தாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு வாரம் முன்னாடியா ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு மாணவன், ப கல்லூரி மாணவன் இறந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் மாரடைப்பில், அதாவது மாரடைப்பு வர அளவுக்கு ஒரு இருபது வயசு பையனுக்கு என்ன இருக்க முடியும், எதுக்கு இறந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் மாரடைப்பில் தான் இறந்தாங்க. ஏன் மாரடைப்பு வந்தது? Question mark. அதுக்கான பதில் அவங்கக்கிட்ட கிடையாது. ஸோ இப்படியான காலகட்டங்களில் இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி க தடுப்பூசிகளை போட்டுட்டாங்க. ஒரு நூற்றி ஐம்பது கோடி தடுப்பூசிகளை வந்து எல்லாம் செலுத்திட்டாங்க. அப்போது இந்த நூற்றி ஐம்பது கோடி மக்கள் வந்து இன்னைக்கு கடுமையான பாதிப்பில் இருக்கிறாங்க. இதில் எத்தனை பேர் தெரிஞ்சு இறந்துருக்காங்க, தெரியாமல் இறந்துருக்காங்கன்றதே நமக்கு இன்னும் ஆவணப்படுத்தப்படலை. ஸோ இப்படியான ஒரு நெருக்கடியான சூழல், உடல் ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு இருக்கோம். ஏற்கனவே கடுமையான ரசாயன மருந்துகளும் மாத்திரைகளை எடுத்து நம்மளுடைய உயிர் சக்தியை இழந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் தடுப்பு கொரோனாவை கண்டுபிடி கொரோனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதற்கான தடுப்பூசியை அறிமுகப்படுத்தி அதை அதை வேற செலுத்தி நம்மளை இன்னும் வந்து மிக மிக மோசமான நிலை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னும் இன்னும் அதிகமான நபர்கள் வந்து குழந்தையின்மைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அதிகமான நபர்கள் வந்து வேற வேற தொந்தரவுகள், புதுசு புதுசாக அது வரைக்கும் இல்லாத தொந்தரவுகள் இந்த தடுப்பூசிக்கு அப்புறம் அவங்களுக்கு உண்டாகியிருக்கு. அதுலேயும் பாதிக்கப்பட்டு அதுலேயும் கடுமையாக மக்கள் வந்து அவதிப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சூழல்ல நம்ம எல்லாருமே மரபு வழி மருத்துவங்கள் பக்கம் திரும்பணும். இதுதான் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம செய்ய வேண்டியது. நம்ம நமக்கு தெரியாமல் அறியாமல் ஒரு பக்கம் நம்மளுடைய அறியாமை, இன்னொரு புறம் அரசாங்கத்துடைய நெருக்கடி, இது ரெண்டுத்துல நம்ம வந்து தடுப்பூசியை போட்டுக்கிட்டோம் இல்லையா, தே போட்டுட்டோம். இப்போ நம்ம உடம்பு கடுமையாக பாதிச்சிருக்கு. டெய்லி ஒரு மரண செய்தி, கொரோனா மரண செய்தியிலேருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து கொரோனா தடுப்பூசியால் மரண செய்திகள் பரவிட்டு இருக்கு. ஸோ இப்படியான காலகட்டத்தில் இந்த இடத்து இந்த நிலையில வந்து நம்மளை வந்து ஆரோக்கியத்தை கொண்டு போகணும். இந்த தடுப்பூசியோட வீரியத்தை வந்து நம்ம உடம்பை விட்டு வெளியேற்றணும். திரும்பவும் நம்ம ஆரோக்கியத்தை போகணும், நம்ம இறப்பை தடுக்கணும் அப்படின்னா, நம்ம இதயத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற மரபுவழி மருத்துவங்களில் அக்குபஞ்சர், சீன மருத்துவமான அக்குபஞ்சர் மரபொழி ம அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் தன்னுடைய தன்மையிலேருந்து இற இறங்காமல் இருக்குது. ஸோ இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுடைய எல்லா அந்த ச ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தீ தீர்க்கமாக தெரிஞ்சால் மட்டும்தானே அதை தீர்க்கமாக தெரிஞ்சால் மட்டும்தானே அந்த மருத்துவத்தை எடுத்துக்க முடியும். எந்த தவறும் கிடையாது. ஒரு விஷயத்த முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதில் போகிறதா நல்லது. ஏன்னா இது வரைக்கும் இத்தனை காலங்கள் நம்ம ஒரு விஷயத்த முழுசாக தெரியாமல், ஆங்கில மருத்துவத்தை பற்றி தெரிய சரியாக தெரியாமல் அவங்களுடைய பிரச்சாரங்களை மட்டுமே நம்பி, அது இல்லாமல் உலகமே பயன்படுத்துதே அப்படிங்கிற, அதாவது மேலை நாடுகள், நமக்கு எல்லாமே மேலை நாட்டு மோகம் தானே, அங்கே செய்கிறாங்கன்னா நம்ம உடனே இங்கே செய்வோம். அந்த இங்கிலீஷ் அப்படின்ற கல்வி மேலே எந்த அளவுக்கு நம்ம மோகம் வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் மருத்துவத்து மேலேயும் ஆங்கில மருத்துவத்து மேலேயும் நம்ம ஒரு தீராத மோகத்தை வந்து இப்போ வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான சூழலில்
வந்து நான் எங்கள் தம்பி விஷயத்தில் என் வீட்டை
இந்த மாதிரியான சூழலில் நம்ம வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை எடுத்து, அது அந்த அக்குபஞ்சர் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம உடம்ப வந்து உடம்புல இருக்கிற ரசாயன கழிவுகளை வந்து வெளியேற்றி திரும்பவும் நம்ம ஆரோக்கியத்துக்கு திரும்புவோம். ஏன் ஏன் வந்து நான் இவ்வளோ அக்குபஞ்சர் பற்றி சொல்கிறேன்? இதுவுமே நீங்கள் வந்து ஒரு பிரச்சாரமாக நினைக்கலாம், பிரச்சாரப்படுத்துகிறாங்க அக்குபஞ்சரை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. இது விளம்பரப்படுத்துறதுக்காக கிடையவே கிடையாது. நீங்கள் முழுசாக அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அது உடலில் என்ன செய்யுது, உடல் ஆரோக்கியத்தை எப்படி பேணி பாதுகாக்குது அப்படிங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கிட்டே அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக இன்னும் என்ன, இது குறிப்பாக எதுக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்கிறேன்னா, எந்த மருத்துவமும், அதாவது இப்போ இருக்கிற ம இப்போ இருக்கிற மரபொழி மருத்துவங்கள், நான் சித்தா ஆயுர்வேதாவுடைய அசல் தன்மையை பற்றி நான் பேசவே இல்லை. இப்போ இருக்க மரபொழி மருத்துவங்களும் சரி, அதே மாதிரி ஆங்கில மருத்துவமும் சரி, வாழ்நாள் முழுக்கவுமான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மருத்துவம் ஒரு மருத்துவம்னா ஒரு ஒரு சர்டைன் பீரியட் தான். அது பத்து வருஷமோ இருபது வருஷமோ இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. அது அப்படி இருக்கிறதுல. அதுக்கப்புறம் எந்த நோயாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியே வரணுமா இல்லையா? ஆனால் இந்த மருத்துவங்கள் எதுவுமே நம்மளை வந்து வெளியே வரவிடாது. காலம் முழுக்கவுமே நம்மளை வந்து நோயாளிகளாகவும் சிகிச்சையாளராகவும், வாழ்க்கை முழுக்க சிகிச்சையாளராக இருக்கிறோன்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கை முழுக்கவுமே நம்ம நோயாளிகளாக தான் வச்சுருப்பான். ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து தீர்வு இருக்குது, மாத்திரை சாப்பிட்டு குணமடைஞ்சிச்சின்னு பாருங்கள். குணமடைஞ்சா மாதிரி ஒரு மாதங்களோ ரெண்டு மாதங்கள் இருந்தாலும் திரும்பவும் அந்த தொந்தரவை வந்து திருப்பி மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்படியே காலம் முழுக்கவுமே அது அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னும் பல பிரச்சனைகள் வந்து உடம்பு சார்ந்ததாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஆங்கில மருத்துவமும் சரி, சித்த மர எந்த ம எந்த மரபொழி மருத்துவமாக இருந்தாலும் இப்படித்தான் வந்து நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.